வணக்கம் friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குழந்தையோட இந்த ஒரு பொருளை மட்டும் உங்களோட வீட்டு பீரோவில் வைத்தால் சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் வந்து உண்டாகும். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மற்றும் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரதா இருந்தாலும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணனாலும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குழந்தை பேரானது இன்னும் கிடைக்காம தள்ளி போயிட்டுருக்குங்களா? உங்களுக்கான குழந்தை ராசி இன்னும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கலையா? கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை உங்களோட வீட்டு பீரோவில், அதாவது குழந்தையோட இந்த ஒரு பொருளை உங்களோட வீட்டு பீரோவில் மட்டும் வாங்கி வைங்களேன். கண்டிப்பாக அந்த பொருள் உங்களோட வீட்டிற்கு வந்த ராசி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரத்தில் உங்களோட ஜாதக அமைப்பில், அதாவது கணவன் மனைவி இரண்டு பேரோட ஜாதக அமைப்பிற்கு குழந்தைக்கான ராசியானது தன்னால் வந்து உங்ககிட்ட வந்து சேரும். மற்றும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தை பாக்கியமும் சீக்கிரத்தில் வந்து உண்டாகும். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய குலதெய்வம் மற்றும் உங்களுடைய கடவுள்கிட்ட வேண்டிட்டு இந்த விஷயத்தை நீங்கள் வந்து செய்யணும். இது ரொம்ப ரொம்ப நம்பகத்தன்மையான விஷயம்தான். கண்டிப்பாக நிறைய பெண்கள் இதை வந்து செஞ்சு சீக்கிரத்தில் அவங்களுக்கு குழந்தை பேரானது வந்து கிடைக்கும். எப்படி குழந்தையோட ஒரு பொருளை நம்ம வாங்கி வைக்கிறதுனால நமக்கு எப்படி அந்த ராசியானது கிடைக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பொதுவாகவே நீங்கள் குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கீங்க, அதற்கு உங்களுக்கு வந்து லேட் ஆகிறதுக்கு அறிவியல் ரீதியாக, அதாவது மருத்துவ ரீதியாக காரணங்கள் இல்லாமல் உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக ஏதாவது உங்களுக்கு வந்து உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது புத்திர தோஷமாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் சாபங்கள் அந்த மாதிரி இருந்துட்டுருக்கலாம், இல்லை உங்களுக்கான நல்ல நேரம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான தடைகள், கிரக தோஷங்கள் அந்த மாதிரியான இருக்க தடைகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக கிரகங்கள் மூலமாக தான் வந்து விலகும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கான நல்ல நேரத்தை கொண்டு வர்றதுக்கான ஒரு ராசி, அதாவது ஒரு அதிர்ஷ்டம் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா குழந்தையோட சில பொருட்களுக்கு வந்து இருந்துகிட்ருக்கு. அப்படி குழந்தை பேருக்கு நீங்கள் எவ்வளோ வருஷம் தள்ளி போனாலும் பரவாயில்லைங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கல்யாணம் ஆகிட்டு இன்னும் வந்து குழந்தை கிடைக்கல, இல்லை அஞ்சு வருஷம் ஆகுது, ஆறு வருஷம் ஆகுது, எவ்வளோ வருஷம் ஆனாலும் குழந்தையோட இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நீங்கள் வந்து வாங்கி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பீரோவில் வைங்க. இதை வாங்கி வைப்பதற்கும் வந்து பார்த்திங்கன்னா சில பர்டிகுலர் நாட்கள் வந்து இருந்துகிட்ருக்கு. ஜஸ்ட்டு வாங்கணும் வச்சோம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. எப்போன்னு கேட்டிங்கன்னா வளர்பிறை நாட்களில் வந்து வாங்கி வைக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக முருகருக்குரிய சஷ்டி நாட்களில் வந்து வாங்கி வைக்கலாம். எதுக்காக சஷ்டின்னு கேட்டிங்கன்னா, சஷ்டி விரதம் குழந்தை பேருக்காக இருக்கக்கூடியது. ஸோ அதனால் அந்த மாதிரியான சஷ்டி நாட்களில் வாங்கலாம், கிருத்திகையில் வாங்கலாம். அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் வாங்கக்கூடாது, கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை என்று வாங்கி வைக்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் நாட்களில் நீங்கள் வாங்கி வைக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அமாவாசை கழித்து வரக்கூடிய, அமாவாசையிலேருந்து வரக்கூடிய எல்லா நாட்களுமே வந்து வளர்ப்பிறை தான். ஸோ அதை நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. ஸோ சஷ்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை, அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மட்டும் வாங்கி வைக்கக்கூடாது. அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. எந்த பொருள்னு கேட்டிங்கன்னா, இப்போ வாங்கி வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன், என்ன நாட்களில் வாங்கணும்னு சொல்லிட்டு, அது என்ன பொருளுக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன குழந்தைகள், அதாவது ஒரு வயசுக்கு உட்பட்டு இப்போ குழந்தைகள் வந்து அணியக்கூடிய ஆடையை தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடைகளில் சென்று நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் வச்சு அது மனசார அந்த அந்த ஆடையை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கிட்ட வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட இஷ்ட தெய்வத்துக்கிட்ட மனசார வந்து வேண்டிக்கிங்க. என்னுடைய குழந்தைக்கு, என்னுடைய குழந்தை வந்து பிறந்தவுடன் முதல் நான் துணியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸை தான் நான் வந்து போடணும். இந்த ட்ரெஸ் நான் வாங்கிட்டு, அதாவது இந்த துணியை நான் வந்து வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து வச்சு உங்கள்கிட்ட மனசார வந்து வேண்டிக்கிறேன். இது என்னுடைய குழந்தை வரத்தை, எனக்கான குழந்தை பாக்கியத்தை, எனக்கான குழந்தை ராசியை, எனக்கான குழந்தை அதிர்ஷ்டத்தை சீக்கிரமாக தர வேண்டும், நீங்கள் தான் தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார க கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மனமுருகி நீங்கள் வந்து வேண்டிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு சீக்கிரத்தில் அந்த துணி உங்களுடைய வீட்டுக்கு வந்த நேரம் குழந்தையினுடைய அந்த ஆடையை நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில் வச்சு உங்களுடைய உங்களுடைய பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த துணியை வந்து பீரோவில் வந்து பத்திரமா நீங்கள் வந்து எடுத்து வைங்க. கண்டிப்பாக அந்த துணி வந்ததுக்கான சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதிர்ஷ்ட நேரம்லாம் வந்து சில பொருட்கள் வீட்டுக்கு வர்றது மூலயமா நம்மளுக்கு வந்து நடக்கும். அந்த வகையில் உங்களுக்கு தேவையானது குழந்தை. அந்த குழந்தை வரத்தை தர்றதுக்கு குழந்தையினுடைய அந்த ஆடையை நீங்கள் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி வீட்டில் வந்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொண்டுட்டு போய் பீரோவில் வைங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு வெகு விரைவிலே அந்த துணியை அந்த துணியை போடுறதுக்கான உங்களுடைய மழலை செல்வம் சீக்கிரமாக உங்ககிட்ட வந்து சேருவாங்க. சீக்கிரமாக நீங்கள் கருத்தரிப்பீங்க, குழந்தையும் நல்லபடியாக வந்து பிறக்கும். இந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி இரண்டு பேரும் நீங்கள் கடைக்கு சென்று அந்த துணியை வந்து பார்த்திங்கன்னா நீங்களே உங்களுக்கு விருப்பமானது, ஆண் குழந்தை ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை பெண் குழந்தை ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தாலுமே இந்த ஒரு வயசுக்கு உட்பட்டு போடக்கூடிய குழந்தைன்னு நீங்கள் கடையில் கேட்டாலே கொடுப்பாங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான உடை தேவைப்படுதோ, இல்லை ரெண்டு குழந்தையோட ட்ரெஸ் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சாலுமே சந்தோஷம்தான். அதையுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரெண்டு பேர் கையால் சேர்ந்து போய் நீங்கள் வந்து வாங்குங்க. அதுதான் முக்கியமான விஷயம் கூட. கணவன் வந்து வாங்கிட்டு வரா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா மனைவி மட்டும் வந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து கூடிய மனக்கட்டை தவிர்த்துடுங்க. முடியாத பட்சத்தில் என்னோட கணவர் கண்டிப்பாக செய்ய மாட்டார் மேடம், ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு குழந்தை இல்லைன்னு மாமியார் வீட்டு சைட்லலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, ஆல்ரெடி இது இந்த ஒரு விஷயம் சொன்னேன்னா அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் முடியாத பட்சத்தில் மட்டும் என்ன பண்ணுங்கள், மனைவியோ இல்லை கணவரோ மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தனியாக கூட போயிட்டு குழந்தைகளுக்கான ஆடையை வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை பண்ணி உங்களுடைய பூ பூஜை அறையில் வந்து வைங்க. ஆனால் முடிந்த அளவுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து போய் இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யுங்களேன், மனசார செய்யுங்களேன். இல்லை சப்போஸ் வீட்டில் பூஜை பண்ண முடியல அப்படின்றவங்க கூட தாராளமாக அந்த அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு அப்படியே கையோட கோவிலுக்கு போயிட்டு அங்கே கோவிலுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வம் விநாயகர் படத்திற்கு முன்பாகவோ, விநாயகர் சன்னதிக்கு முன்பாகவோ, இல்லை வந்து முருகர் சன்னதிக்கு முன்பாகவோ, இல்லை வந்து மூலவர் சன்னதியில் இருக்கக்கூடிய தெய்வம், அம்மன் தெய்வமாக யாராக வேணால் இருக்கட்டும்ங்களேன், நீங்கள் கோவிலில் வச்சு வேண்டிட்டு கூட நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை அறையில் வந்து வைங்களேன், கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. முழுசாக நம்பிக்கையோட கடவுள் மீது நம்பிக்கையை வச்சு இந்த விஷயங்கள் செய்யுங்களேன், கண்டிப்பாக தடைகள் அனைத்துமே வந்து விலகும், நல்லதே நடக்கும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.